ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெனஸ்டே எங்கள் வீட்டோட லஞ்ச் மெனு என்னங்கிறத பார்த்தோன்னா, இது வந்து லாங் வீடியோ தாங்க, ரெகுலர் வீடியோ தான் இது. இன்றைக்கி லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதமுங்க, நல்லா சூடான சாதம். இன்றைக்கி வந்து நான் ஒரு ½ கேஜி பிராய்லர் சிக்கன் எடுத்திருந்தாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு செட்டிநாடு ஸ்டைலில் நான் வந்து சிக்கன் கிரேவி பண்ணியிருந்தேங்க. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை, வெறும் வந்து மசாலா பவுடர் போட்டு தான் நான் பண்ணியிருந்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அருமையாச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக, ஆப்பத்துக்குலாம் நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாதத்துக்காக நான் செஞ்சுருந்தேன். ரொம்ப கிரேவியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருந்துச்சுங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இது வந்து லாஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா லெமனை புழிஞ்சு விட்டோம்னா அந்த புளிப்பு சுவையோட அந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வந்து கிரேவின்னு தான் சொல்ல முடியும், குழம்புன்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு வந்து சைட் டிஷ் என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை வந்து டபுள் ஆம்லேட்டுங்க. அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. முட்டைக்கும் சிக்கனுக்கும் அருமையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.